அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம கூத்தாநல்லூர் செல்வி மஹாலில் பெண்கள் தொழில் முனைவோருக்கான எக்ஸ்போ 2025 லாஸ்ட் வீக் நடைபெற்றது. அதை பற்றின உள்ள டீட்டெயில்ஸ் உள்ள வீடியோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த எக்ஸ்போவில் நிறையா பழ வகைகள், காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸு எல்லாமே வச்சுருந்தாங்க. அதை லைன் பை லைனாக இப்போ பார்க்கலாமா? அப்படியே என்னைய ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட TN50 மசாலாவும் இந்த இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுச்சு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா மக்களுமே நம்மளுக்கு பெருமளவு ஆதரவு கொடுத்துருந்தாங்க. ஒவ்வொரு தொழில் முனைவோருக்கும் இது வந்து சிறந்த வாய்ப்பாக இருந்துச்சு. வீட்டிலேயே வந்து தொழில் பண்ணுறவங்களுக்கு அவங்களோட ப்ராடக்ட்ஸை மக்களிடம் கொண்டு சென்றடைய இது ஒரு சிறந்த வாய்ப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அல்ஹம்துலில்லாஹ், எல்லாருமே அவங்கவுங்க திறமையை வெளிப்படுத்தக்கூடிய தருணமாகவும் இது அமைஞ்சிச்சு. இந்த எக்ஸ்போவில் பெண்களுக்கு தேவையான சாரீஸ், புர்காஸ், காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸு, அப்புறம் வீட்டு உபயோகப் பொருட்கள் எல்லாமே இருந்தது. அதுக்கப்புறம் பானிபூரி, அப்புறம் மொஜிட்டோ, ஜூஸ் வகைகள், காட்டன் சாரீஸ் வகைகள்லாம் நல்லா இருந்துச்சு. கலெக்ஷன்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு. ஹிஜாப் ஷால்ஸ்லாம் ஃபாரின் லுக்கில் இருந்துச்சு. அப்புறம் பேங்கிள்ஸு, கிளிப்ஸு எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் பொறுத்த வரைக்கும் பிராண்டட் கம்பெனியாஸாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா பொருளுமே வந்து ஒரு சிறப்பு வாய்ந்ததாக தான் இந்த எக்ஸ்போவில் நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ப்ரௌனீஸு அதெல்லாம் எல்லாமே நிறையா கொண்டு வந்திருந்தாங்க. கிளிப் ஐட்டம்லாம் வெரைட்டி வெரைட்டி டிசைனில் இருந்தது. ரிங்ஸு, ஸ்டோன் கிளிப்ஸ் வகைகள் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஹோம்மேடு நெய் கொண்டு வந்திருந்தாங்க. இவங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். ப்ரௌனிஸ்லேயுமே வந்து Nutella brownie, double chocolate brownie, triple chocolate brownie, அப்புறம் அது ஜார் கேக்கு எல்லாமே வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பியூர்லி ஹோம்மேட்னால நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் கிட்ஸுக்கு தேவையான ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸுமே வந்து ஒவ்வொன்றுமே க்ரியேட்டிவிட்டி ஐடியாவோட கிட்ஸ்க்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியான திங்ஸ் தான் இருந்துச்சு. Eraser, sharpener, rubber, pencil, pen அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம். அதுக்கப்புறம் வந்து ட்ரீம் கேக்கு மினி பாக்ஸில் அந்த மாதிரி டபுள் சாக்லேட்டு ப்ரௌனி, அந்த மாதிரி மினி பைட்ஸு எல்லாமே வச்சுருந்தாங்க. இங்கே இல்லாத பொருட்களே இல்லைன்னு சொல்லலாம். அப்புறம் வந்து ப்ரூச் பின்னு, இந்த பிரேஸ்லெட் ஐட்டம்ஸு கிளச்சஸ்ஸு, வாட்சஸ்ஸு, அப்புறம் கிஃப்ட் ஐட்டம்ஸு அதெல்லாம் வந்து ஓனாக க்ரியேட்டிவிட்டியாக அவங்க பண்ணி கொண்டு வந்தது. அல்ஹம்துலில்லாஹ், பார்க்குறதுக்கும் நல்லாவும் இருந்துச்சு. ஒரு டிசைனாகவும் நல்ல ஒரு இனோவேஷன் லெவல்லையும் செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஹோம்மேட் மசாலாஸ் ஒருத்தவங்க கொண்டு வந்தாங்க. அதில் வந்து உளுந்து களி, ராகி மாவு, கம்பு மாவு, பிரண்டை தொக்கு, நாட்டு சர்க்கரை, பனங்கருப்பட்டி அந்த மாதிரி ஐட்டம்ஸும் வச்சுருந்தாங்க. முருங்கை பொடி, கருவேப்பிலை பொடி அதெல்லாம் கூட சேல்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் mini pizza bites, mini burger items இதெல்லாம் இருந்துச்சு. குக்கீஸ்லேயுமே வந்து நிறையா வகையான குக்கீஸ் இருந்துச்சு. கிரவுண்ட்நட் குக்கீஸு, மில்க் குக்கீஸு, அப்புறம் ஷவர்மா, ஹோம்மேட் ஷவர்மா தான் ஷவர்மா அதெல்லாமே நல்லா ஒரு நல்ல ஒரு குட் ப்ரிப்ரேஷன் லெவலில் இருந்தது. இவ்வளவு ஐட்டம்ஸை பெண்கள் வந்து வீட்டிலேயே செய்கிறாங்கங்கிறது வந்து நினச்சா பெரிய பிரமிப்பாக தான் இருந்துச்சு. அப்புறம் வெளியில் வந்து அவுட் சைடில் வந்து French fries, fish finger, chicken 65, mojito, juice வகைகள், அப்புறம் வந்துட்டு கார்ன் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் லேடிஸ் வாட்சஸ், கிளச்சஸ், ஹேண்ட்பேக்ஸ், ஹேண்ட்பேக்ஸும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸாக இருந்துச்சு. வெளியிலையுமே வந்து ப்ரௌனி ஸ்டால் இருந்துச்சு. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.